வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்கள், இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. பொங்கல் வடை இதில் சாப்பிட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், கையை அலம்பிட்டு ரோடை தாண்டி அண்ணாண்ட பார்க்குறோங்க, ஒரு சித்தர் பீடம் இருக்குது. நான் சித்தர் பீடம் பார்த்ததுமே சும்மா இருப்பேனா, எல்லாரையும் இட்டுக்கிட்டு வாங்க முதல்ல இந்த சித்தர் பீடத்துக்கு போய் என்னென்னு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் வந்து பொட்டி சித்துறாங்க. அங்கே ஒரு அரச மரம் இருந்ததுங்க. அந்த அரச மரத்து விநாயகரை நாங்கள் வழிபட்டு பார்த்தீங்கன்னா நாகக்கன்னிகள் இருந்தாங்க, அவங்களும் வழிபட்டோம். அந்த இடத்துல ஒரு லேடி இருந்தாங்கங்க. அவங்கள நான் விசாரித்தேன், என்னம்மா இவர் எப்படிம்மா இந்த இடத்துல வந்து அமர்ந்தாருன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, இவர் வந்து ஸ்கூலில் ஃபஸ்ட்டாங்க, எல்லாத்துலேயுமே படிப்பில் நம்பர் ஒன்னாக தான் திகழ்ந்தாராம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு குழந்தை திருமணம் செஞ்சிட்டாங்களாங்க அந்த அம்மாவை. அப்போ அந்த அம்மா வந்து குழந்தை திருமணம் பண்ண பிறகு தாங்க அவங்க வந்து பெண்மை அடைஞ்சிருக்காங்க. அப்போ அதை தெரிஞ்ச அந்த சித்தர் என்ன பண்ணியிருக்காங்க, சிவ சிவன்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய பக்தர் அவர். அப்படி சொல்லிட்டு அந்த அம்மா விட்டு விலகி வந்துட்டாராங்க. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இங்கேயே காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு மரத்தடியில் அவர் உட்காந்துட்டாராங்க. எப்படி உட்காந்துட்ருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு துண்டு தாங்க, அவர் வேறு எதையுமே எடுத்துகிட்டு வரல, துண்டை இடுப்பில் கட்டிட்டு உட்காந்துட்ருக்காரு. அதை பார்த்துட்டு மூணு நாளும் அவர் எதையுமே சாப்பாடு எதுவுமே சாப்பிட்லையாங்க. அங்கே வரவங்க கொடுத்தாலும் அவருக்கு தெரியுமா, இவங்க கிட்டேருந்து தான் நம்ம வாங்கணும், இவங்க கிட்டேருந்து வாங்கக்கூடாது. அதன் பிரகாரம் யார் கொடுத்தாலும் அவர் அதை பார்த்து பார்த்து தாங்க வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாராம். இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தாங்க நிகழ்ந்ததாம். அப்போ சிவபெருமான் கோவில் ஒன்று அங்கே இருந்ததா, அந்த கோவில் பக்கத்தில் தான் இவர் வந்து மரத்தடியில் உட்காந்துட்டு இருந்தாராம். இந்த பிரிட்டிஷர் என்ன பண்ணார், வந்து இவர் ஏன் இங்கே உட்காந்துட்ருக்காரு, இவரை எழுப்பு முதல்லன்னு சொல்லிட்டு அறைய போயிட்டாராங்க. அப்போ அரைஞ்ச கை நின்றுடுச்சாங்க. அந்த கை ஆக்ஷன் இல்லையா. உடனே இவர் என்ன பண்ணாராம், ஒரு சிரிச்சாராங்க, கொஞ்சம் ஒரு சிரிப்பு கொடுத்தாராம். அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டாராம் அவர். அப்போது இந்த கை எடுக்கிறாராம், எடுக்க முடியல. ஆனால் அதே கையை இந்த பொட்டி சித்தர் தொட்டாராங்க. அவ்வளோதான், நல்லா ஆக்டிங் ஆயிடுச்சாம். அதுலேருந்து அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அவர் அங்கேயே உட்கார வச்சுட்டாராங்க. இவர் இந்த பொட்டி சித்தருக்கு இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வெல்லம் ரொம்ப பிடிக்குமாங்க. வெல்லத்தை போயிட்டு எந்த கடையிலேருந்து எடுத்து சாப்பிட்டாலும் அன்றைக்கி நல்ல வியாபாரம் ஆகுமா. அதனால் எல்லா வியாபாரிகளும் என்ன பண்ணாங்க, இவர் வருவாரான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து என்னென்னவோ கொடுப்பாங்களாம். ஆனால் அவர் வரமாட்டாராங்க. அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள்லாம் இருந்துதாங்க. மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா சரியாகவே பேச மாட்டாங்களாங்க. இவர் என்ன பண்ணுவாராம், கடலை மிட்டாயை கொடுத்து அந்த வெல்லத்தை வந்து நாக்கில் தேய்ச்சாருன்னா அந்த குழந்தைங்க ஈஸியாக பேசிடுமாங்க. எங்களுக்கும் கடலை மிட்டாயெல்லாம் கொடுத்தாங்கங்க, நாங்களும் வாங்கிட்டு தான் வந்தோம். அந்த அற்புதமான சித்தர் ஒரு நாள் என்ன பண்ணாராம், மரத்தடியிலேயே இறந்துட்டாராங்க. அவர் வந்து சாதாரணமாக எல்லார் வீட்டுக்கும் போக மாட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா சின்ன காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு அம்மா பசி எடுக்குதுமான்னு சொல்லியிருக்காரு. இவங்க வீட்டில் சாப்பாடு இல்லையாங்க, இவங்க கூழு தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு கூழ் கொடுத்துருக்காங்க. அந்த கூழை வந்து இவர் வந்து குடிச்சிட்டு வரதராஜ பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கிற மரத்தடியில் போய் அமர்ந்தாராங்க. அந்த இடத்துலையே அவருடைய உயிர் பிரிஞ்சிடுச்சாங்க. இதை பார்த்த இவருடைய பக்தர்கள்லாம் என்ன பண்ணாங்க, இவரை வந்து அடைக்கலம் சமாதியில் தான் செய்யணும், இவர் வந்து புகழ்பெற்ற சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கூட்டிகிட்டு வந்து முத்தியால்பேட்டையில் தாங்க அடைக்கலம் பண்ணியிருக்காங்க. இது வந்து காஞ்சிபுரத்துக்கு முன்னாடி இருக்குங்க. இப்படிப்பட்ட சித்தரை பார்த்துட்டு வழிபட்டுட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருக்குது. சித்தர் வழிபாடுன்றது ரொம்ப முக்கியங்க. அவங்க வந்து தெய்வத்தை வழிபட்டதுனால தாங்க இன்றைக்கி அவர் சித்தருன்ற பேர் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. நான் போடுற இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.